தேர்தல் வாக்குறுதி என்பது மக்களுக்கு பல்வேறு வகைகளை நன்மை செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் இதையெல்லாம் செய்யலாம் என்ற வகையில் கொடுக்கப்படும் ஆனால் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக இந்த நிதியை கொடுத்தால் வாக்குறுதியை நிறைவேற்றி விடுவார்கள் என்று ஒன்றிய அரசாங்கம் தமிழகத்தினுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு எந்த வகையிலே அவர்கள் நிதி ஆதாரங்களை கொடுக்காமல அந்த அதை தடை செய்கின்ற வகையிலே தடை செய்கின்றார் என்பதை இன்றைக்கு விஜய் அவர்கள் புரிகின்றாரோ புரியவில்லையோ தெரியவில்லை இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விஜய் கேட்கின்றார் என்று சொன்னால் விஜய் இதுவரை இந்த தமிழகத்தினுடைய மக்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்களுக்கு எவர்களுக்காவது எந்த உதவியாவது என குறைய இருநூறு இருந்து முன்னூறு கோடி ரூபாய் ஒரு படத்திற்கு நிதி வாங்க வாங்குகின்ற சம்பளம் வாங்குகின்றவர் எந்த செயலாது செய்திருக்கின்றாரா என்று சொன்னால் இல்லை செய்யாமல் கேள்வி கேட்பது என்பது எளிது அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு அவர் எடுக்கின்ற நடவடிக்கைகள் எவ்வளவு போராட்டம் எவ்வளவு முயற்சி தினந்தோறும் அவர் சுற்றி வருகின்ற சுற்றி மக்களை சந்தித்து மக்களுக்கு செய்கின்ற நன்மைகள் இதையெல்லாம் இன்னைக்கு நேர்த்து பார்க்க வேண்டும் அதுவும் இல்லாமல் சனிக்கிழமை தோடும் மக்கள பார்க்க வேண்டும் இதுதான் அந்த வகையில இன்னைக்கு பாரதிய ஜனதா மத்தியில ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசாங்கமும் தெரி அதுபோல முன்னாள் அமைச்சராக இருந்த அதிமுகவும் சரி எந்த வகையிலும் நாங்க கொடுக்குற உறுதிமொழிகளை வேற்ற முடியாமல் என்னென்ன இளைஞலெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும் எத்தனை இளைஞர்கள் பண்ணினாலும் கொடுத்த வாக்குறுதிகளை வேற்றவேண்டு வந்து நினைக்கிற முதலமைச்சராக எங்களுடைய கழகத்தின் தலைவர் அவர்கள் தகர்ந்து வருகின்றார்கள் அந்த கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் நேற்றோ என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கின்றது நாங்கள் மக்களை நம்பி தான் நாங்கள் இருக்கின்றோம் எங்கள் நியோக்கம் இருக்கின்றது யாரையும் நம்பியில் மக்களை நம்பி இருக்கின்றது அந்த வகையில் கொடுத்த வாக்குறுதிகளை எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர்கள் எங்களுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் அத்தனை நிறைவேற்றி தருவார்கள் யார் புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் அவர் வைக்கணும்னா யாரை சொல்லணும்னா திமுக சொன்னாதான் அவங்களுக்கு கதை வரும் ஏன்னா திமுக தான் மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் மக்களை நம்பி இருக்கின்ற இயக்கம் மக்கள் நேசிக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்

இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது இந்த நோக்கமே என்ன சொன்னால் எவரெல்லாம் அங்கி இருக்கின்றார்களோ எவர்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் வர வேண்டும் என்ற வகையிலே இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொற்று பார்க்க முடியாது அசைத்து பார்க்க முடியாது ஏனவென்றால் மாநிலம் முழுவதும் சினிமாவில் நடிப்பவர்கள் கூட்டத்தை நடத்தலாமே தவிர எந்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எவராலும் அசைக்க முடியாது

வச்சாலும்கலாள அண்ணாவுடைய வழிகாட்டுலந்தவர் கலைஞரோடு இருந்தவர் அது மட்டுமல்ல மக்களோடு மக்களாக இருந்தவர் தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏழைக்கு வழங்கியவர் இவர் யாரு இவர் என்ன செய்திருக்காரு சொல்லுங்க ஒரு தான் சொல்லுங்க பத்திரிக்கை எல்லாம் ஏதாவது சொல்லுங்களா என்ன

பாயிண்ட்ல ஒரு வரதுறாங்க. இவனை பல சேத ஒரு கச்சேரி நடத்துறாங்கன்னு வங்க ஒரு கச்சேரி நடத்துறாங்க. அந்த கச்சேரி பக்குருக்கு கூட்டமா அள்ளிக்கிட்டு போகுது. அங்கேயும் பத்து அப்பத்த அம்பரே மைமுதுலாம் இது பண்றாங்க. இது பண்ணி போறாங்க. அதனால எதுதான் நடக்கும்னு நிச்சு என்ன அதனால செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்